ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிஎஃப்பை பொறுத்தவரையில் வாரத்துக்கு ஒரு அப்டேட்னு ஏதாவது ஒரு அப்டேட்டுக்கு சமீப காலமாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் நமக்கு வந்திருக்கிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஒரு சில கரப்ஷனை நீங்களே பண்ணிக்க முடியும். இது இதுக்கு உங்களோட வேலை பார்க்குற நிறுவனத்தோட எந்த அனுமதியும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அப்டேட்டை எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கடந்த வருஷத்தில் மட்டும் மெம்பர்கிட்டேருந்தும் சரி நிறுவனத்துக்கிட்டேருந்தும் சரி எட்டு லட்சம் ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இபிஎஃப் தரப்புலேருந்து ஒரு சில நேரங்களில் காலதாமதம் ஆகுது. அதனால் எம்ப்ளாயரோட எந்த அனுமதியும் இல்லாமல் இந்த ஒரு சில மாற்றங்களை மெம்பரே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனிலேருந்து ஒரு மெம்பர் இன்னொரு கம்பெனிக்கு மாறும்போது அவருக்கான த இன்னொரு மெம்பர் ஐடியை அதே யூஏஎன் நம்பரில் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இப்படிப்பட்ட இபிஎஃப் சம்மந்தப்பட்ட பல மாற்றங்களை பண்ணுறதுக்கு ஒன்றுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்குது அப்படிங்கிற மாதிரி நிறுவனமும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான காரணத்தினால தான் இனிமேல் இபிஎஃப் நம்பரே சின்ன சின்ன கரப்ஷன்லாம் அவங்க அக்கௌண்ட் மூலமாகவே அவங்க சரி பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் படி நம்ம என்னென்ன கரப்ஷன்லாம் நம்ம இபிஎஃப் அக்கௌண்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன கரப்ஷன் பண்ணலாம்னு சொல்லிடல. அதாவது உங்களோட நேமை மாற்றிக்கலாம், ரெண்டாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், மூணாவது உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம், அதாவது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். நாலாவது என்னென்னு பார்த்தோன்னா உங்களோட நேஷ்னாலிட்டி, அதாவது நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறதுக்கு. இதில் அஞ்சு ஆறாவது கரப்ஷனில் உங்களோட அப்பா அம்மா நேமை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏழாவது கரப்ஷன் என்னென்னு பார்த்தோம்னா நீங்கள் திருமணம் ஆனவரா இல்லை திருமணம் ஆகாதவரா அப்படிங்கிறத நீங்களே மாற்றிக்க முடியும். எட்டாவதாக உங்களோட மனைவியோட பேரில் ஏதாவது கரப்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த கரப்ஷனையும் நம்ம பண்ணிக்க முடியும். கடைசியாக நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியோட ஜாயினிங் டேட், அதுலேருந்து ரிசைன் பண்ணிங்கன்னா அதோட ரிசைன் டேட், இது ரெண்டையும் உங்களால் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். நான் சொன்ன இந்த பத்து கரப்ஷனையும் நிறுவனத்தோட எந்த அனுமதியும் இல்லாமல் நம்மளே அந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்க முடியும். இந்த கரப்ஷன்லாம் பண்ணுறதுக்கு ஒரு மூணு கேட்டகரி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி என்ன பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நீங்கள் யூஏஎன் நம்பர் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த பத்து கரப்ஷனையும் எம்ப்ளாயே பண்ணிக்க முடியும். கரப்ஷன் பண்ணதுக்கப்புறம் இபிஎஃப் போர்ட்டலில் ஆட்டோமேட்டிக்காகவே அப்டேட் ஆகிடும். இதில் நாம் பார்க்குற ரெண்டாவது கேட்டகரி என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நீங்கள் யூஏஎன் நம்பர் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த பத்து கரப்ஷனையும் எம்ப்ளாயி வெரி பண்ணதுக்கப்புறம் எம்ப்ளாயர்கிட்ட போகும். எம்ப்ளாயர் செக் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கரப்ஷன்லாம் அப்டேட் ஆக ஆரம்பிக்கும். இதில் மூணாவது கேட்டகரி என்ன பார்த்தோம்னா, ரொம்ப பழமையான யூஏஎன் நம்பர் வச்சுருக்கிறவங்க, அதாவது ஆதார் வேலிடேட் இல்லாமல் யூஏஎன் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா நான் சொன்ன பத்து கரப்ஷனையும் எம்ப்ளாயர், அதாவது நிறுவனம் மட்டுமே கரப்ஷன் பண்ண முடியும். அதாவது உங்களோட நிறுவனம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற மேலதிகாரிகள் வெரிஃபிகேஷன் பண்ணி இதுக்கான அப்டேட்டை கொடுப்பாங்க. ஸோ மூணாவது கேட்டகரியில் எம்ப்ளாயால் எந்த ஒரு அப்டேட்டையும் பண்ண முடியாது. நான் சொன்ன இந்த பத்து கரப்ஷனையும் எந்தெந்த பிஎஃப் அக்கௌண்ட் ஹோல்டர் எந்தெந்த மாதிரியான கரப்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்டில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.